வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதியின் மனைவிக்கு இணைய துன்புறுத்தல், ஒன்பது பேருக்கு சிறை தண்டனை கோரிக்கை. உலகின் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக தெரிவாகியுள்ள சுவிஸ். நடைபாதைகளில் அதிகபட்ச வேக வரம்பு புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தும் ஸ்லோவாக்கியா. ரஷ்யாவின் அணுசக்தி நீர்மூழ்கி ட்ரோன் பொசைட்டன் வெற்றிகரமாக சோதனை. துருக்கியில் திடீரென இடிந்து விழுந்த ஏழு மாடி கட்டிடம், இரண்டு குழந்தைகள் பலி, பெற்றோரை தேடும் பணிகள் தீவிரம். உக்ரைனில் நீல நிறத்துக்கு மாறிய நாய்கள் அணுக்கதிர்வீச்சு காரணமா? ட்ரம்புக்கு அதிர்ச்சி, ரஷ்யா அமெரிக்கா புளுட்டோனியம் ஒப்பந்தம் ரத்து, உருவாகுகிறது அணுவாயுத ஆபத்து. பிரித்தானியாவில் சட்டவிரோத வேலை நடவடிக்கையில் பல கடைகளில் சோதனைகள். இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதியின் மனைவிக்கு இணைய துன்புறுத்தல், ஒன்பது பேருக்கு சிறை தண்டனை கோரிக்கை. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனின் மனைவி பிரிஜிட் மக்ரோனை எதிர்த்து இணையத்தில் பரவிய திருநங்கை என கூறும் போலியான தகவலை பரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேருக்கு மூன்று முதல் பன்னிரண்டு மாதங்கள் வரை நிலுவை சிறை தண்டனை கோரப்பட்டுள்ளது. முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ஆர்லியன் பொய்ட்சோன் அட்லான், அதாவது சோயி சாகன் என்ற பெயரில் அறியப்பட்டவருக்கு பனிரண்டு நிலுவைச் சிறை, எட்டாயிரம் யூரோ அபராதம் மற்றும் வலைதள கணக்குகளை ஆறு மாதங்களுக்கு இடைநிறுத்தும் தண்டனை கோரப்பட்டுள்ளது. மற்ற இரண்டு முக்கியமாக தூண்டி விடுபவர்கள் என குற்றம் சாட்டப்பட்ட டெல்பின் மற்றும் ஃபெட்ரான் ஆகிய இருவருக்கும் அபராதங்கள் கோரப்பட்டன மற்றும் பின்தொடர்பவர்களுக்கு நான்கு மாதங்கள் நிலுவைச் சிறை அல்லது சமூக பணி தண்டனைகள் கோரப்பட்டுள்ளன. வழக்கு செவ்வாய்க்கிழமை இரவு பாதுகாப்பு தரப்பின் வாதங்களுடன் தொடர்கிறது. உலகின் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக தெரிவாகியுள்ள சுவிஸ். பொருளாதார மற்றும் கல்வி முறை காரணமாக சுவிட்சர்லாந்து உலகின் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சிந்தனையாளர் குழுவான எட்டு போட்டித்தன்மை ஆய்வகத்தின் போட்டித்தன்மை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பொருளாதாரம், கல்வி, சமூக மற்றும் நிலைத்தன்மை ஆகிய துறைகளில் ஐம்பத்தெட்டு நாடுகளை மதிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் மற்றும் கல்வித்துறையில் முதலிடத்தை பிடித்தது. நடைபாதைகளில் அதிகபட்ச வேக வரம்பு புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தும் ஸ்லோவாக்கியா. ஸ்லோவாக்கியாவின் நாடாளுமன்றம் நகர்ப்புறங்களில் நடைபாதைகளை பயன்படுத்துபவர்களுக்கு புதிய மற்றும் சர்ச்சைக்குரிய போக்குவரத்து சட்ட திருத்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திருத்தம் நடைபாதைகளில் அதிகபட்ச வேக வரம்பாக மணிக்கு ஆறு கிலோமீட்டரை அறிமுகப்படுத்துகிறது. பாதசாரிகள், சைக்கிள் ஓட்டுபவர்கள், ஸ்கேட்டர்கள், ஸ்கூட்டர்கள் மற்றும் மின் ஸ்கூட்டர்களை பயன்படுத்துபவர்கள் ஆகிய அனைவருக்கும் இந்த விதி பொருந்தும். சட்டம் இயற்றுபவர்கள் கூறுகையில், மின் ஸ்கூட்டர்களுடனான மோதல்கள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு பரபரப்பான நகர பகுதிகளில் மோதல்களை குறைத்து பாதசாரிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதே இதன் முக்கிய குறிக்கோளாகும். சராசரி நடைபயிற்சி வேகம் நான்கு தொடக்கம் ஐந்து கிலோமீட்டர் என்றாலும் நல்ல உடல்நிலையில் உள்ளவர்களுக்கு ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் மிதமான வேகமாக கருதப்படுகிறது. எனவே வேகமாக நடப்பவர்கள் அல்லது பேருந்தை பிடிக்க ஓடும் நபர்கள் கூட இந்த வரம்பை மீறுவார்களா என்றும் இதனை அதிகாரிகள் எவ்வாறு அமல்படுத்துவார்கள் என்றும் விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ரஷ்யாவின் அணுசக்தி நீர்மூழ்கி ட்ரோன் பொசைட்டன் வெற்றி சோதனை. ரஷ்யா அணுசக்தி மூலம் இயங்கும் ஆளில்லா நீர்மூழ்கி வாகனமான பொசைட்டனை வெற்றிகரமாக சோதித்ததாக அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். பொசைட்டன் ட்ரோன் அணுசக்தியை பயன்படுத்துவதால் வரம்பில்லாத தூரம் செல்லக்கூடிய திறன் கொண்டது. இதில் சாதாரண அணு உலையை போல் நூறு மடங்கு சிறிய அணுசக்தி என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இது ரஷ்யாவின் மிகவும் மேம்பட்ட சர்மாட் ரக பாலிஸ்டிக் ஏவுகணையை விடவும் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. ரஷ்யா ஏற்கனவே அணுசக்தியில் இயங்கும் வரம்பில்லாத தூரம் செல்லும் புரேவெஸ்னிக் ரக குரூஸ் ஏவுகணையை கடந்த வாரம் வெற்றிகரமாக சோதித்தது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் இந்த வரம்பில்லா தொலைவு செல்லக்கூடிய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் உலகளாவிய இராணுவ சமநிலையை பாதிக்கும் என்றும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்தைய நாடுகளுடனான பதற்றத்தை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. துருக்கியில் திடீரென இடிந்து விழுந்த ஏழு மாடி கட்டடம், இரண்டு குழந்தைகள் பலி, பெற்றோரை தேடும் பணிகள் தீவிரம். துருக்கி நாட்டில் திடீரென ஏழு அடுக்குமாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் இரண்டு குழந்தைகள் பலியாகியுள்ளனர். துருக்கியின் கெப்சே நகரத்தில் இன்று காலை அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் ஒன்று திடீரென இடிந்து விழுந்து தரைமட்டமானது. அப்போது அங்கு வசித்து வந்த மூன்று குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர் உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட குடும்பம் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த துருக்கியின் மீட்பு படையினர் இடிபாடுகளில் சிக்கி பலியான ஹயூரி நிசா என்ற சிறுமி மற்றும் அவரது சகோதரர் முகமது எமீர் ஆகியோரது உடல்களை மீட்டனர். இருப்பினும் அவர்களது பெற்றோரின் நிலை குறித்து தெரியாததால் அவர்களை தேடும் பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மாயமான பெற்றோரை தேடும் பணியில் துருக்கியின் மீட்பு படைகளைச் சேர்ந்த சுமார் அறுநூற்று இருபத்தி ஏழு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திடீரென ஏழு அடுக்குமாடி கட்டடம் இடிந்து விழுந்ததற்கு அங்கு மேற்கொள்ளப்படும் மெட்ரோ பணிகள்தான் காரணம் என உள்ளூர்வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் சம்பவத்துக்கான காரணம் குறித்து அரசு அதிகாரிகள் எந்தவொரு தகவலையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. உக்ரைனில் நீல நிறத்திற்கு மாறிய நாய்கள் அணுக்கதிர்வீச்சு காரணமா? உக்ரைனின் வடக்கு செர்னோபில் விலக்கு மண்டலத்தில் வசிக்கும் நாய்கள் திடீரென நீல நிறத்தில் மாறியிருப்பது விலங்கு பராமரிப்பு குழுவினரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு அணுஉலை விபத்துக்கு பிறகு கைவிடப்பட்ட இந்த கதிர்வீச்சு நிறைந்த மண்டலத்தில் தற்போது சுமார் எழுநூறு நாய்கள் வசித்து வருகின்றன.
கடந்த நாற்பது ஆண்டுகளாக இவை கடுமையான கதிர்வீச்சு சூழலில் வாழ்ந்து வருகின்றன. பல நாய்கள் நீல நிறத்தில் மாறியுள்ளன. ஒரு நாய் முழுவதுமாக நீல நிறத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த முப்பத்தொன்பது ஆண்டுகளில் இதுவே முதல் முறை என குழுவினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிறமாற்றத்துக்கான சரியான காரணம் தெரியவில்லை. இது கதிர்வீச்சால் ஏற்பட்ட மரபணு பிறழ்வாக இருக்காது என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். ஒரு வகையான ரசாயனத்தில் விழுந்ததால் அதன் வெளிப்புற தோல் நீல நிறமாக மாறி இருக்கலாம் என நம்பப்படுகிறது. நிறம் மாறிய போதிலும் நாய்கள் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதாகவும் அவற்றின் இயல்பான நடத்தையில் பெரிய மாற்றங்கள் இல்லை என்றும் டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் அமைப்பு தெரிவித்துள்ளது. நாய்களை பிடித்து நீல நிறத்துக்கான காரணத்தை கண்டறிந்து தேவைப்பட்டால் சிகிச்சை அளிப்பதே தற்போது முதன்மையான நோக்கம் என குழுவினர் தெரிவித்துள்ளனர். ட்ரம்புக்கு அதிர்ச்சி. ரஷ்யா அமெரிக்கா புளுட்டோனியம் ஒப்பந்தம் ரத்து, உருவாகுகிறது அணுவாயுத ஆபத்து. அமெரிக்காவுடனான புளுட்டோனியம் ஒப்பந்தம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் முற்றிலுமாக ரத்து செய்துள்ளார். இது தொடர்பான சட்ட திருத்தத்தில் அவர் கையெழுத்திட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டில் கையெழுத்தாகி இரண்டாயிரத்து பத்தில் திருத்தப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின்படி ரஷ்யா தன்வசமுள்ள முப்பத்தி நான்கு மெட்ரிக் டன் புளுட்டோனியத்தை அணுவாயுதங்கள் தயாரிக்க பயன்படுத்தாமல் அணுமின் உற்பத்திக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. இந்த ஒப்பந்தம் சுமார் பதினேழாயிரம் அணுவாயுதங்களின் உற்பத்தியை தடுத்ததாக அமெரிக்கா முன்னர் தெரிவித்திருந்தது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகள் மோசமடைந்த போது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலேயே புட்டின் இந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்தி வைத்திருந்தார். தற்போது இந்த ஒப்பந்தம் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரஷ்யா தடையின்றி அணுவாயுதங்களை தயாரிக்கும் சூழல் உருவாகியுள்ளதால் அணுவாயுத போட்டி மற்றும் உலகளாவிய இராணுவ பதற்றம் அதிகரிக்கலாம் என கருதப்படுகிறது. பிரித்தானியாவில் சட்டவிரோத வேலை நடவடிக்கையில் பல கடைகளில் சோதனைகள். பிரித்தானியாவில் ஊழியர்கள் வேலை செய்வதற்கான முழுமையான உரிமையை கண்டறியும் சோதனைகளை மேற்கொள்ள தவறும் முதலாளிகளுக்கு கடுமையான அபராதம் விதிக்கும் திட்டங்களை அமைச்சர்கள் பரிசீலித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் இந்த ஆண்டு செப்டம்பர் வரை உணவகங்கள், அழகு நிலையங்கள் மற்றும் கார் கழுவும் இடங்கள் உட்பட பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட குடியேற்ற சோதனைகளை அரசு நடத்தியுள்ளது. சட்டவிரோத வேலைகள் கண்டறியப்பட்டதன் காரணமாக முந்தைய ஆண்டை விட இத்தகைய நடவடிக்கைகள் ஐம்பத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளன. தற்போது வேலை உரிமை சோதனைகள் பாரம்பரிய முதலாளி பணியாளர் ஒப்பந்தங்களை கொண்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே கட்டாயமாக உள்ளன. அமைச்சர்கள் இந்த விதியை நீக்கி சாதாரண, தற்காலிக அல்லது துணை ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் அதே சோதனைகள் கட்டாயப்படுத்தப்பட வேண்டும் என விரும்புகிறார்கள். வேலை உரிமை சோதனைகளை விரிவுபடுத்துவது மற்றும் சட்டவிரோத தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் முதலாளிகளுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிப்பது குறித்து ஆறு வார ஆலோசனை தொடங்கப்பட்டுள்ளது. சோதனைகளை மேற்கொள்ள தவறும் முதலாளிகளுக்கு சட்டவிரோத தொழிலாளிக்கு ஆறாயிரம் பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்கப்படலாம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படலாம்.